ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. தையல் நாயகி பேர் சொன்னால் தைரியம் தானே வருகிறது. கைமேல் பலனை கேட்பவர்க்கு காரியம் உடனே நடக்கிறது. நடக்கிற காரியம் அத்தனைக்கும் நாயகி அவளே தான் நன்றோ. நடக்க முடியாத பேர்களையும் நடக்கச் செய்பவள் அவள் அன்றோ. அவளன்றி அணுவும் அசையாது, அவளன்றி வாழ்க்கை மலராது. தவமென வழிநடை பயணம் செய்தாள் தந்திருவாள் பெரும் அருளினையே. அருள்மழை பெய்வது அவள் இயல்பு, அன்புடன் வளர்வது அவள் கனவு. பெருநடை நடப்பது நமக்கழகு, பெரும்பயன் நல்குதல் அவள் கழகு. அழகு மிகுந்த தெய்வம் அவள், அகிலம் அனைத்துக்கும் காவலவள். பலகை இனிக்கும் பண்புடையாள், பக்தியில் குளிக்கும் பாவையவள். பாவையை கண்ட கண்களுக்கு பார்வையினாலே அமுதளிப்பாள். நோயை தீர்க்கும் தைலமதை நிதமும் நமக்கு நல்கிடுவாள். நல்குதல் அவளது பிறவி குணம், நடப்பது நமக்கு வாய்த்த வரம். சொல்லுங்கள் அவளது திருப்புகழை, தினமும் நிம்மதி தேடி வரும். தேடி கிடைக்காத செல்வம் அவள், திகழ்ந்திடும் தையல் பெயரினிலே. வாடிடும் பயிருக்கு மழையாகும் வான்முகிலா வாழ் தைலம்மை. தைலம் என்றால் தைலம் இது, தைரியம் நல்கும் தைலம் இது. வையகம் முழுதும் நலம் பெறவே வைத்தீசன் கண்ட தைலம் இது. தைலம் இதனை மனதினிலே தாராளமாய் தினம் தடவுங்கள். தை மாதத்து வயல்களென தலைக்கும் குடும்பம் பாருங்கள். பார்த்தது பல பல தெய்வம் என்பீர், பாவை இவள் போல் பார்த்ததுண்டோ? பேரு பதினாறும் நல்குகிற பெருந்தெய்வம் இவள் போல் எங்கும் இல்லை. எங்கும் ஓடி அலைந்தவர்கள் இங்கே ஓடி வாருங்கள். பொங்கும் மங்களம் நல்குகிற புண்ணிய தையலை காணுங்கள். காண்பது தெய்வ மாசக்தி, கனிவது எல்லாம் சிவசக்தி. நாளும் அவளை வணங்கி நின்றால் நலமிக அளித்திரும் பெரும் பக்தி. பக்தி சுவையை கண்டவர்கள் பாதம் நோவதை காணாதீர். முக்தி தந்திடும் முழுமதியை முயன்று விரைவில் பிடித்திடுவோம். அரகர சிவ சிவ சொல்லுங்கள், அம்பிகை சக்தியை பாடுங்கள். வர வர வரவினில் வையுங்கள், வைத்தீசன் கோவிலை காணுங்கள். வைத்தீசன் கோவிலை காணுங்கள், வைத்தீசன் கோவிலை காணுங்கள். ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி.